தேரர் ஒருவரின் விடுதலை பல லட்சம் முஸ்லிம் சமூகத்தினரின் கையில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். ஞானசாரா தேரருக்கு மன்னிப்பு கொடுக்கும் விவகாரமானது நாட்டின் சட்டத்தோடும் உயர் நீதிமன்றத்தோடும் நேரடியாக தொடர்புற்றிருக்கும் நிலையில் முஸ்லிம் சமூகத்துடனும் தொடர்புடையது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே நாட்டின் ஒட்டுமொத்த முஸ்லிம்களதும் கருத்தை பெறாமல் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவோ முஸ்லிம் சிவில் அமைப்புகளோ அரசியல் பிரமுகர்களோ இது தொடர்பில் எந்தவித நிலைப்பாடுகளையும் எடுக்க முடியாது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா மற்றும் முஸ்லிம் சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், சட்டத்துறை வல்லுநர்கள், அரசியல் பிரமுகர்கள், துறை சார்ந்தவர்கள், ஆலிம்கள் ஆகியோரிடையிலான விசேட சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பு தெஹிவளை பெரிய ஜூமா பள்ளிவாசலில் அதன் நிர்வாகத்தினரின் பங்களிப்புடன் நடைபெற்றது. பொதுவாக சமூகம் சார் விடயங்களில் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவானது 2 மாதங்களுக்கு ஒரு முறை அல்லது தேவை ஏற்படும் பட்சத்தில் இவ்வாறு சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் துறை சார்ந்தவர்களை அழைத்து கலந்தாலோசிக்கும் வழக்கத்தின் அடிப்படையிலேயே சந்திப்பும் நடைபெற்றுள்ளது. colombo உயர்நீதிமன்றத்தினால் குற்றவாளியாக நிரூபணமாகி 4 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தற்போது சிறையில் இருக்கும் கலோடா அத்தே ஞானசேகர தேரருக்கு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை பெற்றுக் கொடுக்கும் விவகாரத்தில் ஒத்துழைப்பு வழங்குமாறு பொது பலசேனா அமைப்பினால் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுக்கு வேண்டுகோள்கள் விடுக்கப்பட்டிருந்தன. இதனையடுத்தே குறித்த விடயத்தினை எவ்வாறு கையாள்வது என்பது தொடர்பில் கலந்தாலோசிக்கப்பட்டு ஞானசார தேரருக்கு மன்னிப்பு கொடுக்கும் அதிகாரம் அனைத்து முஸ்லிம் சமூகத்துடன் தொடர்புடையது என்று ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Lanka Tamil.